வணக்கம். இன்றைக்கி தோசை. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை நல்லா முறுக்கலாக சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கு சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னிக்கு வழக்கமாக பச்சை மிளகா போடுவேன். இந்த வாட்டி காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிருந்தேன். அதுதான் நல்லா இருந்தது. லன்ச் வந்து சாதம், அப்புறம் நெய் வந்து, அதுக்கப்புறம் சாம்பார். சாம்பார் வந்து சும்மா வெங்காயம் தக்காளி போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். எப்போ பார்த்தாலும் ஏதாவது காய் ஏதாவது போட்டு வைக்கிறோமேன்ட்டு நல்ல வாசனையாக சாம்பார் வெங்காயம் போட்டேன். நல்ல வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் கேரட்டு பச்சையாக கட் பண்ணி வச்சுட்டு கத்திரிக்காய் பொரியல் பண்ணேன். அதுதான். அப்புறம் நார்த்தங்காய் ஊறுகாய் எங்கள் மாமியார் வச்சுட்டு போன நார்த்தங்காய் ஊறுகாய் இருந்தது. அதோட வந்து தேங்காய் சாதம் கிளறினேன். மோர் இல்லை. சரி எங்கே சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி கொஞ்சம் தேங்காய் சாதம்.